ஏர்போர்ட்டுக்கு வந்து நேற்று போய் விழுப்புரம் கலெக்டரை பார்த்துட்டு அவங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும் புதுசாக நல்லா அக்வயர் பண்ணுறதுக்கு, இந்த இப்போ இருக்கிற ரன்வேக்கு ஒரு 45 டிகிரியில் அந்த டிவிஷன் அந்த டைரக்ஷன் மாற்றணும் இல்லையா, அதுக்கான ஏற்பாட்டை போய் சுற்றுலாத்துறை அதிகாரிகள் போய் விழுப்புரம் கலெக்டரை பார்த்து வந்திருக்காங்க. எவ்வளோ இடம் எடுக்க போகிறோம் இப்போ இருக்கிற இதுக்கு இல்லை, இந்த திண்டிவனம் ரோடு இருக்கு இல்லையா, அதுக்கிட்ட பரவாயில்ல, அந்த பிரத்யங்கரா கோயில் பக்கத்தில் அந்த டைரக்ஷன் போகும். எப்படி மெட்ராஸில் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு ரன்வே இருக்கு. ஒரு ரன்வே வந்து வடக்கு தெற்காக போவாங்க. அது வந்து ஒரு இதில் வந்து ஒரு 15 டிகிரி 20 டிகிரி தான் மாறும். 45 டிகிரி இல்லை, கொஞ்சம் இது ஒரு டைரக்ஷன் கொஞ்சம் மாற்றி போடுறதுக்காக நான் ஒரு பிளான் கொடுத்துருக்கோம். அது வந்து டெக்னிக்கல் டீம் வந்து டெல்லியில் வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான இடத்த எடுக்கிறதுக்கு, ஏன்னா இப்போ கோட்டப்புறம் பக்கத்தில் இடம் இருந்தால் இருக்கும். இப்போ அதுக்கு பதிலாக வந்து பட்டானூர் அது உள்ள லேண்ட் அக்வயர் பண்ணுறதுக்கான எவ்வளோ நிலம் தேவைப்படும் எவ்வளோ அப்படின்றது ஒரு எஸ்டிமேட்டுக்காக போய் நேற்று போய் முந்தின நாள் போய் கேட்டு வந்திருக்காங்க. அதனுடைய தகவல் விரைவில் வந்த பிறகு எவ்வளோ பணம் தேவைப்படும், எவ்வளோ லேண்ட் எடுக்க போகிறோன்றத ஃபைனல் ரிப்போர்ட் போட்டு டெல்லிக்கு அனுப்புவோம். பணத்துக்காக டெல்லி அனுப்புவோம். அதாவது உங்களுக்கு ஃப்ளைட் தான் வந்து இந்த 27 அப்புறம் INDIGO ஃப்ளைட் வரப்போகுது. ஹைதராபாத் டு பெங்களூர் வரப்போகுது.
வேற நிறுவனம் எதுவும் வரல.
இல்லை, ஒரு தனியார் ஏர் சப்பாடு நிறுவனம் தனியாக கேட்டிருக்காங்க. அவங்க வந்து அவங்களோட ஃப்ளைட் வந்து இந்த மாதம் வருதான். 14 சீட்டர் ஒன்று 72 சீட்டர் வருது. அவங்க வந்து சின்ன சின்ன ஊர்களுக்கு வந்து அனுப்புறதுக்கு பர்மிஷன் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கும் வந்து டைம் ஸ்லாட் வந்து அவங்களுக்கு அந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டியில் டெண்டர் எடுக்கணும். அவங்க இந்த ரூட்டை டெண்டர் எடுக்கணும். அவங்களுக்கு சில ஏரியா அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ளைட்டை வந்து அவங்க ஏர்கிராஃப்ட் புதுசாக வந்து காமிச்ச பிறகு அவங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுப்பாங்க. ஏர் சஃபான்னு ஒரு கம்பெனி.
அவங்க எந்த ஊரு?
கொச்சின், தூத்துக்குடி, சேலம், கோயம்புத்தூர், திருப்பதி, ஈவன் இது கூட கேட்குறாங்க, ராஜமுந்திரி கூட கேட்குறாங்க.
டெல்லிக்கு கனெக்ட் பண்ணால் நல்லா இருக்கும்.
டெல்லிக்கு வந்து அவ்வளோ தூரம் அந்த ஃப்ளைட் இருக்காது.
சார், 3 மணி நேரம் யூஎஸ்ல இதே மாதிரி சின்ன ஃப்ளைட்டு 3 மணி நேரம் ட்ராவல் பண்ணுறாங்க சார்.
இங்கே இது எப்போன்னா சார், ஆமாம், இந்த ஃப்ளைட் இந்த
கண்ட்ரி கண்ட்ரி